அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் alp astrologer S Somasundhramurthy, திருச்சியிலிருந்து. எட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல பிறந்த ஜாதகம். பிறக்கும் போது ஜென்ம லக்னம் அப்படிங்கிறது மிதுன லக்னம். நாற்பது வயசு ஒன்பது மாசம் மூணு நாள் ஆகுது. அவருடைய உடம்பும் மனசும் வளர்ந்த மாதிரி வயதுக்கேற்ற லக்கணம் அப்படிங்கிறது இந்த நாற்பது வயசு ஒன்பது மாசம் மூணு நாளைக்கு ஏழு லக்கணம் விருட்ச லக்கணம் போயிருக்கு. அதுல விசா நட்சத்திரம் நாலாம் பாதம் தற்சமயம் போயிட்டு இருக்கு. அப்படின்னா இந்த ஜாதகருக்கு ஏழு பிறந்த லக்கணத்திலிருந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாம் இடமாக போகக்கூடிய காலகட்டத்துல இந்த ஜாதகர் அணிவிக்கக்கூடிய விஷயம் என்ன? ருண ரோக சத்துரு உபாதைகளை கர்ம வினைகளையும் கடனாகவும் நோயாகவும் ஒன்பது பிரச்சனைகளாகவும் அணிவிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஏழு லக்கணம் இருக்கும். சரி, இப்ப இதுல ஆறாம் பாவமா போகுது. சரி, இப்ப இந்த லக்கணம் அப்படிங்கிறது லக்னாதிபதி யாரு? செவ்வாய். இந்த லக்னாதிபதிக்கு ஆறாம் இடத்துக்கு ஆதிபத்தியம் பெறுகிற செவ்வாய் ஏழு லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல. அப்ப ஜாதகர் நல்லா இருக்காரா? ஜாதகர் நல்லா இல்ல அப்படின்னா இந்த பத்து வருஷ காலகட்டமும் ஜாதகர் சரியில்லாத இடத்துல இருக்கிறார், எட்டாம் பாவத்துல இருக்கிறார். சரி, இந்த ஒன்றாம் இடம் புகழ், கீர்த்தி, அந்தஸ்து, மரியாதை அப்படிங்கிற ஸ்தானத்துக்கும் ருணரோக சத்துரு உபாதைகள், கடன், எதிரி, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேசு, பிரச்சனைகள், மருத்துவ செலவு சம்பந்தப்பட்ட கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த லக்னத்துக்கு எட்டாம் பாவத்தில் இருக்கும்போது ஜாதகர் பிரச்சனையை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக ஜாதகருக்கு இருக்கும். சரி, அப்ப பத்து வருஷ காலகட்டமும் அப்படித்தான் அப்படின்னா பத்து வருஷ காலகட்டமும் இந்த பிரச்சனைகள் இருக்கும். அதுல விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் அப்படிங்கிற போது இந்த லக்னாதிபதி யாரு? செவ்வாய். எங்க இருக்கிறார்? எட்டுல. இவர் விசா நட்சத்திர குருவான் எங்க இருக்கிறார்? லக்கணத்துல. இப்ப செவ்வாயில இருந்து என்னங்க ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாம் இடமாகும். இங்க இருந்து குருவில இருந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டாம் இடமாகும். ஜாதக ரீதியாக ஆறு எட்டு சம்பந்தப்படுறதுனால ஆறு எட்டா சம்பந்தப்படுறதுனால இந்த காலகட்டம் இந்த விசா நட்சத்திர நாலாம் பாதமான காலகட்டத்துல ஜாதகர் பிரச்சனைகளை சந்திப்பார் அப்படிங்கிறத இந்த ஜாதக ரீதியா கண்டுவிட்டார். காரணம் ஆறு எட்டா போகுது. இந்த ஆறு எட்டு போகக்கூடிய காலகட்டங்கள்ல எந்த ஒரு விஷயமானாலும் எதிரும் புதிருமாக நடக்கக்கூடிய காலகட்டம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுக்கு ஆப்போசிட்டா நினைக்கக்கூடிய காலகட்டமாக ஜாதகர் இருக்கிறோம். ஏன் இந்த ஏழு லக்கணத்துக்கு ஏஆர்பி அப்படிங்கிற நட்சத்திரம் தசாபுத்தி ஜாதக ரீதியாக குருதசையில சந்திரனுடைய புத்தி இதுவும் ஆறு எட்டாக போகிறது. அப்படின்னா ஜாதகருடைய ஏழு லக்கணம் என்ன? உடம்பு. ஏஆர்பி அப்படிங்கிறது என்ன? மனசு. இந்த ரெண்டு விஷயமும் ஆறு எட்டாக போகும்போது உடம்பு ஒண்ணு சொல்லும், மனசு ஒண்ணு செய்யும். மனசு செய்யறத இந்த உடம்பு செயல்படாது. அப்ப இந்த காலகட்டத்துல ஜாதகர் உஷா நட்சத்திரமான நாலாம் பாதமான காலகட்டத்துல ஆறு எட்டு போகக்கூடிய காலகட்டத்திலையும் ஏஆர்பி ஏஎல்பிக்கு ஆறு எட்டாக போகக்கூடிய காலகட்டத்திலையும் ஜாதகர் எடுக்கக்கூடிய முடிவு சரியா இருக்குமா? சரியா இருக்காது. சரி, இப்போ இந்த இப்ப இவர் வந்து கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, எனக்கு வேலை இல்லை சார், கடந்த ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷ காலகட்டத்துல எனக்கு நல்ல விதமான ஒரு வேலை தொழில் அமையல அப்படின்னு கேட்கிறார். சரி, இப்ப ஏஎல்பி இங்க வச்சு பார்ப்போம். இந்த ஏஎல்பி இங்க வச்சு பார்க்கிறோம் அப்படின்னா, இந்த ஏஎல்பிக்கு ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் இடமா இருக்கக்கூடிய சந்திரன் தொழில், ஜீவனம், கர்மம், கர்ம செயல்கள், அவருடைய கௌரவத்தை நிலைநாட்டக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய மரியாதை தரக்கூடிய அளவுக்கு உண்டான தொழில், இந்த தொழில் ஸ்தானம் அப்படிங்கிற சந்திரன் ஜாதக ரீதியா இந்த ஏஎல்பிக்கு எட்டாம் பாவத்துல. அப்போ அப்பவும் அவருக்கு பிடிக்காத, மனசுக்கு பிடிக்காத தொழில் ஜாதகருக்கு அமைஞ்சிருக்கு. அதனால சரியான வேலை வாய்ப்பை அவர் ஏற்படுத்திக் கொள்ளவில்லை. அதே நேரத்துல இந்த ஏஎல்பி மாறுது. இந்த ஏஎல்பி மாறுறதுக்கு முன்னாடி இந்த ஜாதகருக்கு இந்த லக்னத்திலிருந்து மூணு ஆறுக்குடைய ஆதிபத்தியம் பெற்றிருக்கிற குரு பகவான் இந்த ஏழு லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவத்தில் இருக்கிறனால வாக்காலேயோ பேச்சாலேயோ வருமானத்தினாலேயோ பிரச்சனைகளை குடும்ப கடனாக ஏற்படக்கூடிய காலகட்டமாக அவர் முயற்சி செய்திருப்பார். ஏன்? மூணு ஆறுக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால ஜாதகருடைய குடும்ப கடனாக ஜாதகருக்கு மாறி இருக்கு. சரி, இப்ப இந்த ஏழு லக்கணத்துக்கு இங்க வந்துருவோம். இந்த ஏழு லக்கணம் அப்படிங்கிற போது இந்த ஒன்று ஆறாம் இடத்துக்கு ஆதிபத்தியம் பெறுகிற செவ்வாய் எட்டாம் பாவத்துல மறைஞ்சிருச்சாரா? அப்ப ஜாதகர் வலுவா இல்லை, அவர் சரியான நிலையில ஜாதகருக்கு இல்லை. அப்படின்னா அவருடைய கேள்வி என்னன்னா, ரெண்டு இந்த பத்து வருஷ காலகட்டத்திலையும் இந்த போயிருக்கக்கூடிய காலகட்டமான பத்து வருஷ காலகட்டத்திலையும் ஜாதகர் தொழில் நிரந்தரமான ஒரு தொழில் இல்லாத ஒரு நிலையை ஜாதகருக்கு ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே கடன் வாங்கியிருக்கார். எந்த காரணத்துக்காக? சனி பகவான் வந்து நாலாம் இடத்துக்கு அதிபதி. இங்க இருந்து ஒண்ணு ரெண்டு மூணு நாலு நாலாம் இடத்துக்கு அதிபதியான சனி இந்த குருபகவானுக்கு பன்னெண்டுல இருக்கிறார். பன்னெண்டுல இருந்த வீடு விரயம் பண்ணக்கூடிய காலகட்டமா அமையி வீட்டுக்காக கடனை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தையும் ஜாதகருக்கு இந்த ஏழ்வி போகும்போது ஏற்படுத்தியிருக்கு. அப்படின்னா இந்த ஜாதகர் வீடு விற்கக்கூடிய வாய்ப்பு வருமா அப்படின்னா, இதுல ஒன்னு ரெண்டு மூணு நாலாம் இடத்துக்கு அதிபதியான சனி பகவான் இந்த விசா நட்சத்திரம் சனி குரு பகவானுக்கு பன்னெண்டுல இருக்கிறதுனால யாரு வீடு வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட கிரகம், நட்சத்திராதிபதி யாரு இந்த குருபகவானுக்கு விசா நட்சத்திரம் நாலாம் பாதம் குருபகவானுக்கு பன்னெண்டுல போகும்போது ஜாதகருக்கு ஜாதகருக்கு இயற்கையாக வீடு விரயம் செய்யக்கூடிய காலகட்டத்தை உருவாக்கும். சரி, இப்ப அந்த குருபகவான் ஜாதக ரெண்டு அஞ்சு கூடிய ஆதிபத்தியம் தானே, எப்படி ஒரு விரயத்துக்கு ஆளாகுவார் அப்படின்னா, ஜாதகர் வந்து குரு சனி சாரம் அடைஞ்சிருக்கு. சனி பகவான் நாலாம் அதிபதி. இந்த குருவுக்கு பன்னெண்டுல அந்த சனிபகவான் இருக்கிறதுனால ஜாதக ரீதியாக கடனால் விரயம் செய்யக்கூடிய காலகட்டத்தை, வீடு விரயம் செய்யக்கூடிய காலகட்டத்தை ஜாதகருக்கு ஏற்படுத்தும். சரி, இப்ப இப்ப நடக்கக்கூடிய தசாபுத்தி என்ன? குருதசையில சந்திரனுடைய புத்தி.
குருதசையில சந்திர புத்தி. குருபகவான் ரெண்டு அஞ்சு கூட ஆதிபத்தியம் பெற்ற கிரகம். சனிசாரம் பெற்று லக்னத்துல உட்கார்ந்து இந்த நாலாம் இடத்துக்கு அதிபதி இந்த குருவுக்கு பன்னெண்டுல இருக்கிறனால விரயமாகக்கூடிய காலகட்டத்தை ஏற்படுத்துது. எது? வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயங்களை விரயங்கள் ஏதோ ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக ஜாதகர் இருக்கு. அப்ப குருதசை நடக்கக்கூடிய காலகட்டத்துல விரயம் ஏற்படுமா? இந்த விசயா நட்சத்திரம் நாலாம் பாதம் காலகட்டத்துல விரயங்களை ஏற்படுத்தும். சுப விரயத்துக்காக, இவருடைய தேவைக்காக அந்த விரயத்தை செய்யக்கூடிய காலகட்டமாக உருவாக்கும். ஏன்? விசா நட்சத்திரம் நாலாம் பாதம் இங்க நவாம்ச புள்ளி தொடும். அப்ப ஏழு எட்டு ஒன்பதாம் இடம் வரதால பாக்கியத்துக்காகவோ இல்லை எதுவும் கடனுக்காகவோ இந்த வீட்டை விற்கக்கூடிய காலகட்டத்தை ஜாதகருக்கு உருவாக்கும். சரி, இப்ப இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ஜாதகருக்கு விசா நட்சத்திரம் நாலாம் பாதமான காலகட்டம் போகுது. அப்ப இந்த குருபகவானுக்கு சனி பன்னெண்டுல இருக்கிறனால இந்த வீடு விரயத்தை செய்ய முடியுமா? செய்யும். சரி, இதுல பர்டிகுலரா காலகட்டங்களை எடுத்து பார்க்கும்போது இந்த ஏழு லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல அச்சய பாவகம் அப்படிங்கிறது போகுது. இப்ப நாலாம் இடமான சனி பகவான் இங்க இருக்கிறார். இவருக்கு பன்னெண்டுல ஏபி வரணும். வரக்கூடிய காலகட்டம் இங்க இருந்து தொடர்ந்து காலகட்டம் இங்க வரணும் அப்படின்னா பதினோரு மாச காலகட்டங்கள் ஆகும். அப்ப இந்த காலகட்டங்கள்ல இருபத்தி ஒன்பது ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள, அதிலும் குறிப்பாக பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள இந்த ஜாதகருக்கு சனி பகவானுக்கு பன்னெண்டுல அந்த அட்சய பாவம் வரக்கூடிய காலகட்டத்துல இந்த வீடு சம்பந்தமான விரயத்தை ஜாதகருக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டது. சரி, அப்படின்னா இந்த ஜாதகருக்கு கோச்சார ரீதியாக அந்த கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த குருபகவான் இங்க இருக்கிறார், இந்த ஏழு லக்கணத்துக்கு ஆறுல. அப்ப ஜாதகர் இந்த காலகட்டத்துல விரயங்களை செய்யக்கூடிய காலகட்டமா உருவாகுதா? உருவாகும். அதே மாதிரி இந்த சந்திரன் எங்க இருக்கிறார்? அவரும் ஆறுல, ஏழ்பிக்கு ஆறாம் இடத்துல. அப்ப ரோண ரோண ரோக சத்துருபாதைகளை அடையக்கூடிய காலகட்டத்துக்கு அவங்களும் துணையா இருக்காங்க. அப்படின்னா இந்த ஜாதகருக்கு சனி பகவான் யாரு? நாலாம் இடத்துக்கு அதிபதி, நாலுல இருக்கிறார். யாரோட சேர்றாரு? இந்த லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதியான செவ்வாயோட சேர்ந்து கோச்சாரத்துல ஜாதக ரீதியாக இந்த ஏழு எட்டாம் இடமா இந்த இடத்தை பாக்குறாங்க, விரயத்தை பாக்குறாங்க. எது? இந்த லக்கணத்துக்கு விரயம், இந்த லக்கணத்துக்கு லாபம் அப்படிங்கிற இடத்துல ஜாதக ரீதியா பார்க்கக்கூடிய காலகட்டத்துல விரயங்கள் லாபமாக ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும். அப்ப இந்த ஜாதகருக்கு விசா நட்சத்திரம் நாலாம் பாதம் போகும்போது பிரச்சனைக்குரிய காலகட்டமாக இருந்தாலும், குரு செவ்வாயும் பிரச்சனைக்குரிய காலகட்டமாக இருந்தாலும், ஏஎல்பி ஏஆர்பியும் ஆறு எட்டாக இருக்கும்போது விசா நட்சத்திரம் நாலாம் பாதமான காலகட்டத்துல ஏற்படக்கூடிய விஷயங்கள் எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால வீடை விரயம் செய்யக்கூடிய எண்ணத்தில் ஏற்படுத்தி விரயத்தை பண்ணினாலும் ஜாதகர் குறிப்பிட்ட காலம் குறிப்பிட்ட அமௌண்ட்டுகளை மட்டும் கடனுக்காக செட்டில் பண்ணிட்டு விரயங்களை செய்துவிட்டு மீண்டும் முதலீடு சம்பந்தமான விஷயத்துக்கோ தன்னுடைய ஏதோ ஒரு தேவைக்கோ பயன்படுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த விசா நட்சத்திரம் நாலாம் பாதம் அமையும். ஏன்னா ரெண்டு அஞ்சு கூட அதிபதி, குடும்பத்துக்கும் பூர்வீகத்துக்கும் ஆதிபத்தியம் பெறக்கூடியவர். எங்க இருக்கிறார்? லக்கணத்துல உட்கார்ந்து இருக்கிறார். அப்ப விசா நட்சத்திரம் ஒன்பதாம் பாவத்துல போகும்போது நாலாம் பாவம் பெரிய பாதகங்களை அவர் செஞ்சிட மாட்டார். ஆனா விரயங்களை செய்யக்கூடிய சனிவானுடைய நட்சத்திர சாரத்திலிருந்து இந்த குருவுக்கு பன்னெண்டுல அந்த சனிவான் இருக்கனால வீட்டு கடன், வீடு சம்பந்தமான விஷயங்களை விரயம் பண்ணி, அதுவும் இந்த காலகட்டத்தில் விரயம் பண்ணி அதனால சில சுப விரயங்களையும் பயன்படுத்தக்கூடிய காலகட்டமாக ஜாதகருக்கு அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கு. ஏன் இந்த ஜாதகருக்கு எட்டுல செவ்வாய் லக்னாதிபதியும் பத்தா பத்து வருஷ காலகட்டமும் பாதிப்பா இருக்கிறார். அப்படிங்கிற போது நாலாம் இடத்துக்குரிய சனி பகவான் குருவுக்கு பன்னெண்டுல இருக்கக்கூடிய காலகட்டமான இந்த காலகட்டத்திலும் சரி, இந்த காலகட்டம் வரும்போதும் சரி, ஜாதகருக்கு கடனால் வீடை விரயம் செய்யக்கூடிய காலகட்டத்தை ஏற்படுத்தி லாபத்துக்காக வைக்கக்கூடிய காலகட்டத்தை ஜாதகருக்கு உருவாக்கும் அப்படின்னு ஜாதக ரீதியாக சொல்லப்பட்டது. இது போன்ற ஆய்வுகளை எங்களுக்கு போதித்தருளிய திரு ஐயா பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு அடுத்த ஆய்வில் உங்களை சந்திக்க வரும் வரை விடைபெற்றுக் கொள்வது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.